துலாம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் மாசி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்யும் அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு தசாபக்தி இருக்கும். அதை ஒட்டி உங்களுக்கான பலன்கள் நடந்தால் கூட இங்கே கோச்சார பலன்களை எதுக்காக பார்க்குறோம்னா, இந்த மாதத்தில் நம்ம வாழ்க்கையில் ரொட்டீன் லைஃப்பில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, அதுக்காக தான் இந்த ராசி பலன் பார்க்குறது. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. ஐந்தாம் இடம் அப்படின்னாலே முதல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம், என்டர்டைன்மெண்ட்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் உங்களே அறியாமலே மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும், என்டர்டைன்மெண்ட் இருக்கும், டூர் இருக்கும், ட்ராவல் இருக்கும், எதிர்பாராத பயணங்கள் இருக்கும். இது அத்தனையும் இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோடு நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டு போவீங்க, அல்லது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு இந்த மாதம் அதிகமாக வருவாங்க, வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த அந்த அந்த அஞ்சாம் இடத்துல ஒரு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் க்ரானிக்கான டிசீஸ், தீர்க்க முடியாத நோய் இருக்குது, அல்லது ரொம்ப வருஷமாக நான் நோயில் கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நோயிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் இறை அருளால் உங்களுக்கு இருக்குது. நோய் மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப நாளாக பெரிய லெவலில் கடன் இருக்குது, கடன் குறையவே இல்லை, கடன் குறைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கா, அதற்கான அறிகுறிகள் இருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு, சோர்சஸ் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான விஷயம். அதோட யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் நல்ல பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் நிறையா இருக்குது. நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் யாரெல்லாம் வந்து அரசியல் துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து, புகழ் கூடும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகரிக்கும். உங்களுடைய தொண்டர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அடுத்து நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க.
குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதுலேயும் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறவங்க ரொம்ப யோசித்து செயல்படுங்க. பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வேண்டாம். அதுலேயும் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கோல்டு பாண்டு வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனப்படாது. ஆகையினால ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பெரிய லோ லெவலில் இந்த மாதம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிப்பீங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கவனமாக இருங்க. சில பேருக்கு ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் இருக்கும். ஒரு சில பேருக்கு விஆர்எஸில் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் பார்க்கும் சர்வீஸை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்ருக்கும். ஸோ வேலையில் கிரிட்டிக்கல் பொசிஷன் இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும் இங்கே உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கெரியர், உங்களுடைய ஜாப் எல்லாமே ஒரே வார்த்தை தான். ரொம்ப ரொம்ப இந்த மாதம் கவனம். அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. வேறு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த கம்பெனிக்கு பேப்பர் போடாதீங்க. இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக ஒரு பக்கம் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட், டூர், ட்ராவல் இதெல்லாமே இருந்தால் கூட வேலையில் மிக கவனம், இது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக எனக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். ஆக குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு, அதனால் மகிழ்ச்சி, இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டீன் லைஃபு நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க. பெருசாக எதுக்கும் முயற்சி பண்ணாதீங்க, எதுவுமே சக்ஸஸ் ஆகாது. உள்ள வேலை போகாமல் இருந்தால் போதுமானது. அதே மாதிரி தேவையில்லாமல் கடனும் வேண்டாம். நான் முதலே சொன்னேன், கடன் குறையும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ வேண்டாம். ஏற்கனவே பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு லவ் அஃபயர் இருக்குங்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்கு அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகிறதுக்கான வாய்ப்புகள், அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு, அப்பாவால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது.
யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணுமோ அடக்கி வாசிங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனை பூர்த்தியாகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் ஏற்படும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான். ஆக முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் புதுசாக எதையாவது கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றீங்களோ அதையெல்லாம் கற்றுக்குங்க, அல்லது டெவலப் பண்ணுங்கள் உங்களை. ஏன்னா உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதமும் நிறையா இருக்குது. அதுலேயும் குரு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறதுனால நீங்கள் என்னவாக ஆசைப்படுறீங்களோ அதுவாகவே மாறுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. அதுலேயும் புதுசாக கலைத்துறை சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் யாரெல்லாம் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு இருந்தால் கூட நீங்கள் லேவிஸாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மனைவி அல்லது கணவனுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அல்லது டிரான்ஸ்போர்ட் அல்லது மெக்கானிக்கலில் இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஏற்றம், வருமானம் உண்டு. யாரெல்லாம் நீங்கள் சிவில் இன்ஜினியரிங்கில் இருக்கீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்களோ நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம், அதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டு வாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கான மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் பிரதானமாக எது இருக்கோ அதை நீங்கள் நல்லா கும்பிடுங்க. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முருகனை வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.